நீ எப்படி இருக்க விடு, உன் கூட வாழ முடியாது போடி.
டாட்டாவா? ஏன்டா உனக்கு டாட்டா கட்டுறாளோட இவ்வளவு குண்டு பறிக்க நான் வந்து பேசுகிறேன் உடனே நானு.
வந்து பேசிட்டு பேசுங்க.
ஆ
ஏங்க என் பொருள் என்ன இருக்குங்க? நான் வந்து இங்க பாரு, இந்த மாத்திரை உன்னை வீட்டுல வந்து உன்னை இதுக்குதான் இவன் அப்பா.
என்ன பொருள் உன்னோடது? நான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேனே. இங்க பாரு, வந்தேன்னா இப்போ உன்னோட கையை போடுவான்.
அண்ணன்
ஐயோ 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 ஐயோ, இந்த அடி போடி, இந்த நீ வந்து என்ன நீ வந்து கைய.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. முஸ்தாபா படம் உன்ன உனக்கு போக தெரியாதா? உனக்கு காலு கை இல்லையா?
ஐயோ, எனக்கு காலு கை இருக்குது உன்னை, அப்புறம் எதுக்கு நீ இருக்கிற?
அப்ப போக வேண்டியதானே? என்ன ஏன் கூப்பிடுற? இங்க
எங்க போனாரு? ஆளே காணுமே. இவ்வளோ நேரமா கடலை வாங்கிட்டு?
ஏங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ நல்லா இருக்கேங்க.
ஆடாடா, பார்த்து ரெண்டு மாசம் ஆச்சு.
அப்படி
கல்யாணத்துக்கு பார்த்து பேசி முடிச்சது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் நீங்க போனே பண்ணல.
இல்லைங்க, இந்த கோயிலுக்கு வந்தோம் நாங்க.
ஆ எங்க போயிட்டான் அவன்?
நான் கடலை கேட்டேன்னு வாங்க போயிருக்காரு எனக்காக.
அப்ப அது அப்ப அது வரைக்கும் இங்க கடலை போடலாமா?
ஆ போடுற பாரு.
இல்லை இல்லை, கடலைனா பேசிட்டு இருக்கலாமா கேட்டேன்.
ஆ சரி சரி.
நான் தான் சொன்னல, அப்போ எப்போ வந்து போகும்னு சொன்னல.
ஆமா ஆமா சொன்னீங்க.
ஆமாம் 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 சொன்னேன். வந்து ஆமாம், இப்போ எப்படி நல்லா வச்சுக்கிறானா?
ஆ இப்பதானே ஒன்றும் கல்யாணமே பண்ணல, இப்பதானே.
இல்லை, இடையில லவ் பண்ணுறீங்களா, வர்றீங்களா, போறீங்கல்ல?
ம் வெளியெல்லாம் போய் சுத்துறோம் கொள்றோம்.
ஆ ஏதாவது வாங்கி கொடுக்குறானா?
அதுதான் கடலை வாங்க போயிருக்காரு, வரட்டும்.
கஞ்சப்பைய. ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் சொல்லாதீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவராக தான் தெரியும்.
அவன் எதுவுமே வாங்கி தர மாட்டான். என்கிட்ட இப்போ பத்து இருபது வருஷம் பழகிருக்கேன், ஒன்றுமே வாங்கி தர மாட்டான்.
ஆ அப்படிங்களா?
இப்போ நான் பாருங்க, நீங்கள் வேணா என் கூட,
நான் பொண்டாட்டி இல்லை, அதனால எனக்கு வாங்கியிருப்பாரு.
நீங்கள் வேணா பாருங்க, என் கூட நீங்கள் ஒரு மாதம் பழகி பாருங்க.
ஏய் ஏய்,
என் கூட ஒரு மாதம் நீங்கள்.
எங்க வந்த நீ?
ஏய், இப்போ எதுக்கு இங்கே வந்த நீ?
நான் கோயிலுக்கு வந்தேன்.
ஆ யாரா இது?
யாரு?
எங்கள் பக்கத்துட்டு பொண்ணு.
என்னது?
இங்கே பாரு, தேவையில்லாம இங்கே.
ஏய், என்ன சொல்ற நீ?
ஏ சட்டையை விடு, கையெடு,
ஏன் அடிக்கிறீங்க?
இங்க உனக்கு என்ன வேலை?
இங்க பாருங்க, பாருங்க.
கையை விடு.
நீ யாரு?
ஏப்பா ஏறு,
நான் உங்க வீடு, எங்க வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு.
ஏய், இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க பாரு, கையெடு, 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 பேசுவோம்.
அப்பெல்லாம் எடுக்க முடியாது. இங்க பாரு, நீ நீ கையா எடுக்க
கையெடு, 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 பேசுவோம்.
சண்டை போடாதீங்க.
முடியாது.
யார் அவங்க?
இல்லை, பக்கத்துட்டு பொண்ணுங்கிறேன்.
நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீ யாரு?
ஏங்க அது என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுங்க.
அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு உனக்கு இங்க என்ன வேலை?
ஃப்ரெண்டோட ஒய்ஃப்.
நான் அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேங்க.
என்னது
அவன் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு சொல்லிட்டு போனான். அதுக்கு அதுக்காக பேசிட்டு இருக்கேன்.
அவங்க சொன்னா? என்னைய கோயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு உனக்கு வக்கு இல்ல.
இங்க பாரு, கையை எடுத்துரு.
நீ என்னடா?
ஏன் நீ கோயிலுக்கு நீ உன்னா உனக்கு போக தெரியாதா? உனக்கு காலு கை இல்லையா?
ஐயோ, எனக்கு காலு கை இருக்குது.
அப்போ போக வேண்டியதானே? என்ன ஏன் கூப்பிடுற?
உன்னை அப்புறம் எதுக்கு நீ இருக்கிற?
இங்க பாரு, எனக்கு நீ ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியல்ல, அதுக்காக தான் வந்தேன்.
நீ கூட்டிட்டு போக சொன்னப்ப நீ என்னை கூட்டி வேலையை முடிச்சுட்டு நான் வருவேன்ல, அது கூட்டிமே இங்க என்ன உனக்கு இங்க வேலை?
இல்லப்பா வந்தேன், வர்ற வழியில ஃப்ரெண்டு பொண்டாட்டியை விட்டுட்டு போயிருந்தாப்புல என்கிட்ட.
என்னது?
ஃப்ரெண்டோட பொண்டாட்டியை இங்க பாரு,
ஃப்ரெண்டோட பொண்டாட்டிக்கிட்ட உனக்கு என்ன வேலை?
ஏய் இங்க பாரு, ஃப்ரெண்டு விட்டுட்டு போயிருந்தேன். நான் அது வரைக்கும் பா பேசிக்கிட்டுன்னு சொல்லிட்டு போயிருந்தேன்.
என்னது?
அதுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கையெடு முத நீ. அந்த அம்மா அவங்க என்ன நினைப்பாங்க?
அப்படியெல்லாம் எடுக்க முடியாது.
நீங்க
என்னது?
ஆ
யாருங்க?
ஏன் நான் பொண்டாட்டிக்காரி, நான் வந்து கோயிலுக்கு உன்னை கூட்டி என்னது?
அவ பொண்டாட்டி இல்லைங்க. எங்க இங்க பாரு, கையை எடுத்துட்டு சொல்லிட்டேன்.
அப்படிலாம் எடுக்க முடியாது. உனக்கு இங்க என்ன வேலை?
நான் கோயிலுக்கு வந்தோம், எங்க வீட்டுக்கு கடலை வாங்க போயிருக்காரு.
உங்க வீட்டுக்காரர் கடலை வாங்க போனாக்க என் புருஷன்ட்ட நீ கடலை போட்டுக்கிட்டு இருப்பியா?
இவர் பார்த்தா வந்து எங்ககிட்ட பேச வந்தாரு.
ஏயா, உனக்கு தலையில தான் முடி இல்லைன்னு நினைச்சாக்கா உனக்கு மண்டையிலே மூளை இல்லையா உனக்கு?
ஏங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, தேவையெல்லாம் பேசாத. இங்க பாரு, நீ நீனே புரிஞ்சுக்க வேண்டியதானே?
கோயிலுக்கு போறதுக்கு உன்னை கூட்டிட்டு போக சொன்னாக்க நீ அது என்ன புரிஞ்சுக்க வேண்டியது? நான் சொல்றேன், வீட்டுல இருந்து இந்த கோயிலுக்கு போலாங்க, இருங்க வேலையை முடிச்சுட்டு வர்றேன்னா நீ ஃப்ரெண்டோட பொண்டாட்டிட்ட வந்து அவரு கடலை வாங்க போயிருப்பாராமா, நீ வந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்கியங்க.
ஆ இங்க பாரு, சட்டையை விடு.
சொக்கா விடுங்க. ஏங்க
அது எங்க வீட்டுக்காரர், நான் சொக்காவை பிடிப்பேன்.
இங்க பாரு, நீ விடு.
இதை நீ
இங்க பாரு, இங்க
சரி விட்டுட்டு
கேக்குறதுக்கு உனக்கு
பாரு,
பேசுங்க, விட்டுட்டு
வேலை இல்ல.
இங்க பாரு, கையெடு.
பேசுங்க,
விட்டுட்டு எல்லாம் பேச முடியாது.
இங்க பாரு, ஏய்
விடுங்க.
உனக்கு
கையெடு ஃபர்ஸ்ட்.
நீங்க ஏன் இப்ப இவ்வளவு கோவப்படுறீங்க?
இங்க என்ன வேலை?
விட்டுட்டு பேசுங்க.
ஆ
ஏங்க என் பொருள் என்னோடதுங்க. நான் வந்து இங்க பாரு, இங்க வாங்க, உன்னை வீட்டுல வச்சு உன்னை நொக்கி எடுக்கிறேன் நானு.
என்ன ஊர்ல உன்னோடது? நான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேனே. இங்க பாரு, நீ நொக்கி ஏன் எடுத்துக்கலாம், விடு.
என்னது இங்க பாருமா, உன் புருஷன் கடலை வாங்க போனாருன்னா உன் புருஷன்
இங்க பாரு, இங்க பாத்தீங்களா நீங்க இருக்கு.
சரி விடுங்க, அவர் எங்க வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, அவர்
கடலை போட
ஆ ஆ
பேசட்டும்.
ஃப்ரெண்டா இருந்தாக்க நீ உடனே கடலை போட்டுக்கிட்டு இருப்பியா?
அப்ப கேப்ப. இங்க பாரு, இங்க பாரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பேசட்டும், நாங்க
என்னத்துக்கு நீ பேசுற? என்னைய வந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போறீங்க. உனக்கு வந்து நீ வந்து என்னடானாக்க ஃப்ரெண்டோட பொண்டாட்டி
அவருக்கு நான் தான் அவர் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சரி,
கல்யாணம் பண்ணி வைக்கும் போது நான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வச்சேன். நான் அப்படிக்கப்ப
என்ன பர்மிஷன் வாங்கின?
அப்பப்ப வந்துட்டு போவேன்னாரு.
அப்பக்கப்ப வந்து அப்பக்கப்ப வந்து
என்னது வந்துட்டு போறதா?
அப்பப்ப சும்மா வந்துட்டு போறேன்னாரு.
வந்து பேசிட்டு போவேன். நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் தானே வந்து பார்க்கணும் எப்படி இருக்காங்க, போறாங்க வராங்கன்னு.
அதுக்கு நீங்க அவங்க வந்துட்டு போறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
வந்தா காஃபி டீ கொடுப்பேங்க, என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும்.
ஏங்க ஆ கொடுப்பாங்க. அது என்னங்க அது ஃப்ரெண்டோட.
ஏய், இது எனக்கு சரிப்பட்டு வரல.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் இங்க பாரு.
மவனை நீ வீட்டுக்கு வா, உன்னை வச்சு நான் குமுறு குத்து குத்துறவா நீனு.
ஃப்ரெண்டோட பொண்டாட்டினா நம்ம பொண்டாட்டி வச்சு நம்ம பொண்டாட்டினா, ஐயோ ஃப்ரெண்டோட பொண்டாட்டினா நமக்கு நமக்கு சொந்த மாதிரி தானேங்க.
என்னது? அப்ப நான் யாரு?
நீ வந்து நீ பொண்டாட்டி தான், நீ பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கல, அதனால
இப்பதான் பொண்டாட்டியே இல்லை.
என்னது என்னது
நீங்க
பொண்டாட்டி மாதிரி. ஏங்க
பொண்டாட்டி இல்லைன்னு வர இந்த மொட்டைய சொல்லியிருக்கிறான் நான்
இங்க பாரு,
இப்பதான் உன் பொண்டாட்டியே
உன்கிட்ட. இன்னும் என்னடா சொல்ல?
இங்க பாரு,
இல்லைனாரு.
இந்த பாருடா, உனக்கு வீட்டுல இந்த என்ன பண்ண
இல்ல ஒரு நிமிஷம் இரு. இங்க பாரு. ஏய் எனக்கு அவங்கள பிடிங்க.
சரி விடுங்க.
பொண்டாட்டிங்க குத்துக்கல்லு மாதிரி நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன்.
இப்ப உங்க எதிர்க்க தான் சொன்னாரு பொண்டாட்டியே இல்லைன்ட்டு.
இங்க பாரு, ஓ நீ என்ன நீ
நீங்க இவ்வளவு ரியாக்ஷன் பண்றீங்க?
விட்டா என்ன பாறையில போயிட்டான்னு சொன்னாலும் சொல்லுவான் இவன்.
ஏ இங்க பாரு, அதெல்லாம் கிடையாதுப்பா. நீ வாயா வாயா, அது காய் கால்வாய் மாதிரி இருக்கு.
உன்கிட்ட அப்படித்தான்டா இருக்கணும். நீ நீ வாட விட
ஆ மரியாதை பேசிக்க. இந்த மாதிரி வாடா போடாம பேசினா அப்புறம் யாருக்கு இங்க பிடிக்கும்?
ஆ யாரும் கோவம் வரதான்
எங்க
ஆ கோவம் வரத்தானே செய்யும்.
செய்யுங்க.
அங்க எங்க நீ பேசுற? உங்களுக்கு இங்க வாடா, இங்க உனக்கு
யாருக்கு
இங்க பாரு, வா வாடா வாடா.
இருக்குது. ஓ ஃப்ரெண்டு பொண்டாட்டி ஃப்ரெண்டு பொண்டாட்டி என்ன பக்கத்துல ஒட்டிக்கிட்டு போற நீனு?
பக்கத்துல நிக்கிறதால என்னங்க ஆயிட போகுது?
நான் ஓடிக்கிட்டு நான்
ஏதோ இப்படி கொடுத்தா கை வைக்க போறோம்,
அவன் வந்து பேசுனாக்க நீ உடனே
ஆ
என்ன ஆயிட போறோம்?
நீ இழுத்துக்கிட்டு பேசுருவியா?
இங்க பாரு, இங்க பாரு,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு, இது சரிப்பட்டு வராது.
அதெல்லாம் அவங்க அப்ப அந்த மாதிரி
மாட உன்னை டைவர்ஸ் பண்றேன்டா. ஓ ஓ புருஷன் எங்க
பண்ணிக்க பண்ணிக்க, நாங்க ரெண்டே பண்ணிக்கிறோம்.
இதோ கடலை வாங்கி போயிட்டு இன்னும் ஆளை காண
போ
வரட்டு, நான் போய் கடலை போட்டுட்டு நான் போறேன்.
வருவாரு.
போ போ, தேவையில்லை எனக்கு.
வருவியல்ல அம்மியில வச்சு உன்னை மொக்கு மொக்குன்னு அரைக்கிறேன் வா நீ.
நான் நல்லா மொக்கு, அப்புறம் மொக்கு. அவங்க கிடக்குறாங்க.
ஐயோ
என்னது கிடக்கு உனக்கு இங்க என்னடா வேலை கிடக்குது?
இந்த ஏ இங்க பாரு, கையை கையை விட்டுனா
இந்த பாருமா, இப்ப நீ போறியா இல்லையா?
நான் பண்ணி நின்றுட்டு இருக்கேன். உங்க வீட்டுக்காரர் வந்தாலும் கூட்டிட்டு போங்க.
என் வீட்டுக்காரன் வருவான், அவன் துமுறு எடுத்து போய் அவன் வருவான்.
நான் அவங்க போக பிடிக்கலங்க.
அவன் அவனுக்கு அதுதான் வேலையே, அவன் வேலையே அதுதான்.
அவன் வந்து என்ன பண்ண முடியும்? வந்து சேர்க்க தான் முடியும். நான் என்ன பண்ண முடியும்?
இங்க பாரு, கையெடு
நானும் என்னங்க பண்ண முடியும்?
புரியுதா?
கையெடு. நீ வந்து நீ சரியா ஒத்தாசை பண்ண மாட்டேங்கிற, அதனாலதான்.
நான் இவ்வளவு டிஃபரன்ஸ்ல நின்னுட்டு இருக்கேன், அங்க என்னடா டிஃபரன்ஸ் இப்படி போகுது?
இங்க பாரு, ஃப்ரெண்டோட பொண்டாட்டினா அப்படித்தான் நண்பன்.
ஃப்ரெண்டோட பொண்டாட்டி நண்பன், நண்பன் கூட இப்படி ஒத்துமையா தான் இருப்பாங்க.
நாங்க நண்பன்னா நாங்க அப்படி தோளோட கை போடுவேன்.
ஓ, இதுதான் உங்க நண்பரா?
இங்க பாரு, நண்பன் தான் இப்படி தோளோட கை போடுவான்.
இதுக்குதான் இவன் அப்ப ஐயோ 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 ஐயோ,
அண்ணன்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, முஸ்தாபா படம்.
இந்த அடி போடி, இந்த நீ வந்து என்னடி நீ வந்து கையை போட்டுட்டு இருக்க?
கையை எடுக்க,
அதெல்லாம் ஒண்ணு
ஏய், இந்தடா, இங்க வாடா, உன்னை வீட்டுக்கு வாடா, உன்னை
கையை எடுக்காத.
பாய்.
ஏய் சட்டையை விடு,
உன்னை வீட்டுக்கு
என்னங்க இது?
சட்டையை விடு, சட்டையை விடு.
அப்படிலாம் விட முடியாது. நீ வாடா, வாடா, ஆள் பாக்கட்டும்.
ஆளுங்க பார்க்கலாம், சட்டையை விடு, சட்டையை விடு சொல்றேன்.
ஐயோ விடுங்க, சண்டை விடுங்க.
நீ இந்த பாரு, ஒன்னால
ஏய் இங்க
விடுங்க
வந்தா என் குடும்பத்துல பிரச்சனை.
பாரு, சட்டையை கொடுப்பா. இங்க பாரு,
விடுங்க விடுங்க விடுங்க.
நீ எட்டி போ, நீ எட்டி போ, எட்டி போ,
ஒரு நிமிஷம் இரு,
ஐயோ
நீ கிளம்பு.
ஒரு நிமிஷம் இரு. இங்க பாரு, அவனே விட்டுட்டு போயிட்டான் என்கிட்ட, பாத்துட்டு சொல்லிட்டு போயிட்டான்.
என்ன எதுக்கு?
கடலை வாங்க போயிருக்காரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன் கடலை வாங்க போயிட்டான். அது வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் கடலை போடலாம் பார்த்தா நீ சி கடலை போடலாம் பேசிட்டு இருக்கலாம் பார்த்தா நீ இடையில வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. உன் கூட தான் டெய்லி பேசிட்டு இருக்கேன்ல,
குறுக்குல நின்னுட்டு இருக்கீங்க.
அதுக்கு
உன் கூட டெய்லி பா உன்னை பேசி பேசி உன்னை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சு போகுது.
அதுக்கு ஃப்ரெண்டோட பொண்டாட்டிட்டு வந்து கடலை போடுறதுக்கு நீ வந்திருக்கிறியா?
அதனால நான் பேசிட்டு இருக்கேன். இல்லை எப்படி வச்சிருக்கேன், எப்படி குடும்பம் நடத்துறான்.
மவனே, உன்னை வச்சு உரிச்சு விடுவேன் நானு.
இங்க பாரு, உரிக்கிறதெல்லாம் போ, நீ போ போ தேவையில்ல போ.
சரி இப்படி வாங்க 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 வாங்க
என்னது வாங்க வாங்க வா,
ஆ
இப்படி வாங்க. நாங்க பேசிட்டு இருக்கோம், குறுக்குல வந்துட்டு
யாரு வாங்க?
ஆ குறுக்கே வர நிற்கிறிய?
ஓ, நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நான் வந்து குறுக்க நிக்கிறேனா?
இவ்வளோ சண்டை போடுறீங்க.
ஆமா, குறுக்கே தான் நிற்கிறப்ப.
குறுக்க தான் நிக்கிறீங்க.
எங்க உன் புருஷன்?
ஆ இது
அது போன ஆள் இன்னும் காணோம். நான் என்ன பண்றது?
அவன் காலிலாக்க என் புருஷனை தூக்கி வச்சுக்குவியா?
ஏக்கா நாங்கள் பேசிட்டு இருக்கோம்ப்பா.
ஃப்ரெண்டோட புருஷனை பேசாம இருப்பாங்களா?
நீ பேசக்கூடாது.
ஆ
அது எப்படி நான் சொல்றேன்? எங்க வீட்டுக்கார சொல்லிட்டு நான் பேசாம இருக்கிறேன்.
ஏய்
என்னையா உனக்கு இங்க
எங்க வீட்டுக்காரர் வரட்டும்,
இங்க பாரு, இங்க பாரு, நான் பேசிட்டு இருக்க குறுக்கே வர்றப்ப.
இங்க இங்க என்னையா உனக்கு வருது?
எங்க வீட்டுக்காரர் வரட்டும், பேசாம சொல்லிட்டு நான் பேசாம இருக்கேன்.
இங்க பாரு, உன் கண்ணு முன்னாடியா
நான் இங்க பேசிட்டு இருக்கும் போதே கண்ணு முன்னாடியே சோபா மாதிரி இருக்குன்ட்டு வந்து இப்ப ஜம்முன்னு இருக்கிறியா?
அப்படித்தான் நீ நான் இருக்க
நீங்களும் அப்படியே இருக்க வேண்டியது தானே?
என்னது?
வேண்டியதானே? அவ என்னத்துக்கு அப்ப அவ என்னத்துக்கு அப்ப அப்ப அப்படிதான் இருப்பா.
நீங்களும் சோகமா இருக்க வேண்டியது தானே?
ஓ என்னத்துக்கு நீ அப்படிதான் இருப்ப.
நாங்களாம் நல்ல மனுஷா இருக்குது, அதான் இப்படி இருக்கோம்.
நான் அப்படித்தானே இருப்பேன். நீ எதுக்குடா தேடி தேடி வந்து என்ன கல்யாணம் பண்ண?
இங்க பாரு, சூது வஞ்சகம் இல்லாம இருந்த வச்சு அப்படி இருக்காங்க.
ஆ
உன்ன மாதிரி அதனாலதான் நீ இப்படி இருக்க. அவ கூட பழகி பாரு, அப்ப தெரியும்.
ஓ, இந்த கட்டுல பெருசா இருக்குது, உருளுறதுக்கு சௌரியமா இருக்கும்.
புரியுதா? நானும் ஆமா பெருசா தான் இருக்கு, அப்படிதான் இருக்கும். ஆமா
இந்த கட்டுல சின்னதா இருக்குதுன்னு பாக்குறியா?
ஆமா அப்படிதான் இருக்கு.
அப்ப நான் டைவர்ஸ் பண்ணலவையா?
ஏ நீ போய் டைவர்ஸ் அப்ளை கொடு.
நீ வா, நான் டைவர்ஸ் பண்ணல, போலீஸ் போன் போடு.
இங்க பாரு, நீ டைவர்ஸ் அப்ளை கொடு, நான் வந்து கையெழுத்து போடுறேன்.
உன்னை தூக்கி நான் உள்ள வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு நான் என்ன பேசுன்னு பேசுறேன்.
அது தூக்கி வைக்கிறது போது பாத்துக்கலாம் போங்க.
இங்க பாரு,
ஏய், உனக்கு இங்க என்னையா வேலை இருக்கு?
ஏய்
இங்க என்னையா வேலை இருக்கு? போய் போய்.
ஏன் ஏன் அப்படி அப்படி அடிக்கிறீங்க?
என் புருஷனை நான் அடிப்பேன், நீ பேசுறதுக்கு வேலை இல்லை.
எங்க வீட்டுக்காரர் வரட்டும் கேட்கறது விடுங்க.
உன் வீட்டுக்காரர் வந்தாருன்னா அவரை போய் பாத்துக்க. என் புருஷனுக்கு
சரி வாங்க,
சரி, நீ நான் நான் போறேன்.
நோட் பண்ண என்ன
நம்ம பேசி
நம்ம நான் போன்ல பேசிக்குவோம்,
போற என்னடா
ஆ அப்புறம் பேசிக்கலாம்.
போன்ல பேசிக்குவோம்.
போயிட்டு வாங்க.
உனக்கு போன் இருக்கு?
இல்லப்பா எப்படி எப்படி இருக்கான்?
வாடா, இந்த போன் இருந்தா தானே நான் போனை உடைக்கிறேன்.
ஏய் இங்க ஒரு போனை விடு.
வாடா, நீ போனை உடைக்கிறேன் வா.
நீ எப்படி இருக்கான் விடு. இது உன் கூட வாழ முடியாது போடி.
ஆ போயிட்டு வாங்க, பாய்.
என்னது டாட்டாவா? ஏன்டா உனக்கு டாட்டா காட்டுறாளோட இவ்வளவு கொண்டு போயிருக்கேன். நான் வந்து பேசிக்கிறேன் உடனே நானு.
வந்து பேசிக்கலாம் போங்க.